சிவகங்கை மாவட்டத்துல உச்ச நீதிமன்றமாகவும் உயர் நீதிமன்றமாகவும் முதன்மை நீதிமன்றமாகவும் செயல்பட்டு மக்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கிற இடம் அப்படின்னா அது kollangudi vettudaiyar Kaliamman கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு போய் நியாயம் கேட்டு தன்னுடைய வேண்டுதலை வச்சா கண்டிப்பா எட்டு நாட்களுக்குள்ள அவங்களுடைய நியாயம் கிடைக்குது. இந்த நியாயத்தை நீதிபதியாக இருந்து வழங்கக்கூடியவர் அங்கு இருக்கிற vettudaiyar Kaliamman தாங்க. இது இன்று நேற்றல்ல, பல நூற்றாண்டுகளாகவே இங்க இந்த சிறப்பு இருக்கு. இந்த காளியம்மனுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. இந்த வரலாறு பிரிட்டிஷ் காலத்துல ஆரம்பிக்குது. அதை பற்றி தான் நீங்க நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதா இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் வழங்கிக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்றவங்க லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கமெண்டை போட்டுருங்க. இன்னைக்கு கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மனுடைய வரலாறும் அவங்களுடைய நீதிமன்ற தீர்ப்பையும் பார்த்துருவோம். பதினெட்டாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு நம்ம போனோம்னாக்க அந்த சமயத்துல பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சுக்கு இருக்கிற டைம். தமிழகத்துல ஒரு முதல போல வந்து கவ்விக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் சிவகங்கை மாவட்டத்தை ஆண்டு கொண்டிருப்பவர் முத்து வடுகநாத தேவர். இவர் ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க வந்து எனக்கு கப்பம் கட்டு, நாங்க ஆங்கிலேயர்கள் எங்களை கப்பம் கட்டி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்கிறாங்க. அந்த நிர்பந்தத்தை வந்து உதாசீனப்படுத்தி உனக்கு எதுக்கே நாங்க அப்பா கட்டினா, ஏன் நாடு என் தேசம் என்னுடைய ஆட்சி, என்னுடைய ஆட்சியில உனக்கே நான் கப்பம் கட்ட வேணும்னு சொல்லி ஆணித்தரமா சொல்றாரு முத்து வடுகநாதர் தேவர். இதனால கோபம் கொண்ட அந்த ஆங்கில படை ஒரு கண் வைத்துக் கொண்டே இருக்கிறது, முத்து வடுகநாதர் தேவர் எப்ப சிக்குவாரு அப்படின்னு. அந்த சமயத்திலேயே ராமநாதபுரம் சீமை என்ன பண்ணுதுன்னா ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ராமநாதபுரம் சீமைய போராடி சண்டை போட்டு ஒரு போரை அறிவித்து முத்து வடுகநாத தேவர் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வராரு. இதனால கோபம் இன்னும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு அதிகமாகுது. இந்த முத்து வடுகநாத தேவர் நம்மளுக்கு எதிராக இவ்வளவு செயல்படுகிறாரு, இவருக்கு ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அவங்க கங்கணம் கட்டி கொண்டு கழுகு பார்வை பார்த்து கொண்டிருக்காங்க, எப்படா சிக்குவாரு அப்படின்னு. அந்த சமயத்துல காளையார் கோவிலுக்கு சாமி கும்பிட போறாரு முத்து வடுகநாத தேவர். அந்த சமயம், இந்த சமயத்தை விட்டா வேற சமயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்குள்ளே மறைந்திருந்து அந்த வெள்ளைக்காரங்க முத்து வடுகநாத தேவரை தாக்குறாங்க. திடீர் தாக்குதலை வந்து நிலைகுலைத்து போன முத்து வடுகநாத தேவர் என்ன செய்யறதுன்னே தெரியல. சாமி கும்பிட வந்த இடத்துல வந்து இப்படி தாக்குவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. அந்த சமயத்துல அவரை வந்து கொலை செய்யறாங்க.
கொலை செய்து இந்த கொலையை வந்து அந்த சீமை ஃபுல்லா தெரிவிக்கிறாங்க. முத்து வடநாத தேவரை வந்து வெள்ளைக்காரங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த விஷயம் அவருடைய மனைவி வேலு நாச்சியாருக்கும் எட்டுகிறது. velu nachiyar அப்ப கொல்லங்குடியில இருக்காங்க. கொல்லங்குடியில இருக்கும்போது தன்னுடைய கை குழந்தையோட அந்த அரண்மனையில் இருக்கும்போது இந்த விஷயம் தெரியுது. அப்ப அவங்களுடைய தளபதியா இருந்தவங்க அப்படின்னு பார்த்தா மருது சகோதரர்கள், சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் அவர்களுக்கு தளபதியா இருக்கிறதுனால இரண்டு தளபதியும் அழைத்து கொண்டு நேர தன்னுடைய கணவனின் உடலை பார்க்க பரிதாபத்துடன் ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த இடத்தில் முத்துவடநாத தேவருடைய உடலை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. கண்ணீர் வடித்து விட்டு எப்படியும் இந்த நம் தேசத்தை நாம் கைப்பற்ற வேண்டும், நாமளா இருந்து போராடினால் கிடைக்காது, அதனால நமக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்லி திண்டுக்கல் இருக்கும் திப்பு சுல்தானுடைய படையை எதிர்பார்த்து நேர தன்னுடைய தளபதியில அழைத்து கொண்டு காட்டு வழியாக போறாங்க. இவங்க காட்டு வழியாக திப்பு சுல்தானை தேடி போவத விஷயம் வந்து வெள்ளைக்காரங்களுக்கு தெரியுது. வெள்ளைக்காரங்கள் தெரிந்த உடனே வேலு நாச்சியாரையும் அவருடைய குழந்தையையும் கொலை செய்ய வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்ட அந்த அந்த ஆங்கில படை நேர வந்து வேலு நாச்சியாரை விரட்டி செல்கிறது. காடு, அடர்ந்த காடு, காட்டுப்பகுதியில் வேக வேகமா போய்கொண்டிருக்கிறாங்க. பின்னாடி பிரிட்டிஷ் படையும் விடாம துரத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல போகும்போது வழி தவறி விடுறாங்க ஆங்கிலேயர்கள். எந்த வழியில போறோம்னு தெரியல, புது இடம், புது காடு, தெரியல. நட்ட நடு திசையில நிக்கிறாங்க. தான் தேசத்து ராணியான நாச்சியாருக்கு தெரியாத வழியா அவங்க நேர சரியான வழியில் போய்கிட்டு இருக்காங்க. திசை தெரியாம நின்று இருக்கிற அந்த ஆங்கிலேயர்களுக்கு ஒரு கோவில் தென்படுகிறது. அந்த கோயில் ஈச்சங்காட்டில் இருந்து கிடைத்த ஒரு ஐயனார் கோயில். சரி, ஐயனார் கோயில் அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்திலே சில ஆடுகளை மேய்த்து கொண்டு ஒரு சிறுமி, ஒரு பதினைந்து வயது பதினாறு வயது சிறுமி ஆடு மேய்த்து கொண்டிருப்பதை அந்த ஆங்கில படை பார்க்கிறது. பார்த்த உடனே தலைக்கணம் பிடித்த அந்த ஆங்கில படை நேரம் அந்த சிறுமிட்ட போகுது. சிறுமிட்ட போய், இந்த பக்கம் யாராவது குதிரையில போனாங்களா, நீ பார்த்தையா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையிடம் கேள்வி கேட்கிறாங்க. அந்த குழந்தை தமிழச்சி, சிறு குழந்தையா இருந்தாலும் தமிழச்சி என்ற வீரம் அந்த பெண்ணிடம் வந்து இருந்திருக்கு. அதனாலதான் உம் பார்த்தேன், இந்த பகுதியில் எங்களுடைய ராணி வேலுநாச்சி போனாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த ஆங்கில படை ம் சொல்லு, எந்த திசையில் போனாங்க சொல் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை மிரட்ட ஆரம்பிக்கிறார்கள். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாத அந்த சிறுமி, எனக்கு திசை தெரியும், ஆனால் ஆங்கில உங்களுக்கு நான் சொல்ல முடியாது அப்படிங்கிறார் அந்த சிறுமி. என்னடா இது, பெரிய பெண்கள் மட்டும்தான் வீரமா இருக்காங்கன்னு பார்த்தா இங்க இருக்கிற சிறுமிகள் கூட வீரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சிறுமியை மிரட்டுறாங்க. உன்னை கொலை செய்து விடுவேன், உன்னை கொன்று குவித்து விடுவேன், ஒழுங்கு மரியாதை நீ எந்த திசையில் போனாங்கன்னு சொல்லு அப்படின்னு. நீ என்னை கொன்றாலும் சரி, என்னை கூறு கூறா வெட்டினாலும் சரி, நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த உடையாள் என்ற சிறுமி அந்த ஆங்கிலேயருக்கு எதிராக பேசுகிறது. கவன் சிவந்து போன அந்த ஆங்கில படை கோபம் கொண்ட அந்த சிறுமியை தலையை வெட்டுகிறார்கள். சிறுமி என்றோட பார்க்காத அந்த காட்டு மிராண்டி ஆங்கில படை தன் உயிரையே அந்த ஐயனார் கோயில் இடத்தில் அந்த சிறுமி வேலு நாச்சியாருக்காக விடுகிறார். சுத்த தமிழச்சி வீரம் தோழர். பின் சில காலங்கள் கழித்து நாச்சியார் velu nachiyar அவர்கள் திண்டுக்கல் சென்று திண்டுக்கல் வந்து திப்பு சுல்தானுடைய படையில கொண்டு வந்து இங்கே இருக்கிற சிவகங்கையில இருக்கிற ஆங்கில படையை விரட்டி தோற்கடித்து மீண்டும் அரியணை ஏறுறாங்க. அரியணை ஏறின சமயம் மருது சகோதரர்கள் இந்த சம்பவத்தை சொல்றாங்க. உடையாள் என்ற சிறுமி உங்களுக்காக நீங்க செல்லும் திசையை ஆங்கில படையிட்ட கூறாமல் தன் உயிரை இழந்தாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்ன உடனே நாச்சியாருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்படி ஒரு சிறுமியா அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியுடைய உயிர் தியாகத்தை பெருமைப்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த ஐயனார் கோயில் அந்த உயிர் நீத்த அந்த இடத்தில் ஒரு நடுக்கல் இடுறாங்க அந்த சிறுமியின் நினைவாக. அந்த நடுக்கல் பின் எல்லோராலும் வணங்க செய்யறாங்க. அந்த இடங்களுக்கு தன்னுடைய சமஸ்தானத்திலிருந்து இருக்கிற இடங்களை எழுதி வைக்கிறாங்க. அந்த இடம், அந்த நடுக்கல் இடம் பின்னாளில் வெட்டுடையாள் அப்படின்னு சொல்லி அந்த இடம் வந்து வணங்கப்படுகிறது. அந்த சிறுமி அந்த இடத்தில் ஒரு அம்மனாக அவதரிக்கிறாங்க. அவதரித்தது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்கும் இந்த காலத்து வரைக்கும் பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த விஷயம் இன்ன வரைக்கும் வந்து மக்களுக்காக அன்னைக்கு வந்து வேலு நாச்சியாரை காத்தாங்க, இன்னைக்கு அவங்களை தேடி போகும் மக்களை காத்து கொண்டு இருக்காங்க. நிறைய பேர் பணம் ஏமாற்றம், பணத்தை கொடுத்து தர திரும்ப தர மாட்டாங்க, பணம் மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நேரா அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல நாணயம் நாணயங்கள் ஒரு ரூபா நாணயம், ரெண்டு ரூபா நாணயம், ஐந்து ரூபா நாணயம், ஏதோ ஒரு நாணயத்தை வைத்து அந்த இடத்தில் சுத்தியல் கொண்டு அடித்து வெட்டி தன்னுடைய கண்ணீர் வடிய அந்த அம்மனிடம் வேண்டி விட்டு வந்தால் எட்டு நாட்களில் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். பணம் கொடுக்காம ஏமாற்றியவன் அவனால இருக்கவே முடியாது, வீட்டுல இருக்க முடியாம ஓடி வந்து தேடி வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு போவாங்க.
அதே மாதிரிதான் தொழில். ஒரு ஆள் தொழில் தான் வீட்டு தேவையான தொழிலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு தன்னுடைய தொழிலை கெடுப்பதற்காக சில பேர் செய்யும் வேலைகளால அவரும் நேர போய் அந்த கோயில்ல போய் காசை வெட்டி போட்டு சாமிகிட்ட போய் வேண்டிட்டு வந்தா கண்டிப்பா அந்த தொழிலுக்கு பாதிப்பு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவனுக்கு பாதிப்பு வரும். இதே அடுத்தவருடைய இடம், நிலம், நிலத்தை கையகப்படுத்தி ஏமாற்றும் பல பேர் இருக்காங்க. அப்படி தன்னுடைய நிலத்தை பறி கொடுத்தவங்க நேரா போய் அந்த கோவில்ல போய் கண் கலங்கி அந்த அம்மனிடம் போய் காசை வெட்டி போட்டு வணங்கிட்டு வேண்டிட்டு வந்தா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி அந்த நிலத்தை கையகப்படுத்தினவன் ஓடி ஓடி வருவான், திருச்சி வருவான். அவனால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒரு இடத்துல இருக்க முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது. அவனை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி அந்த அம்மன் வந்து நியாயம் கொடுக்கும். இந்த மாதிரிதான் பெண்களை ஏமாற்றியவர்கள் அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கணும், அடுத்த குடும்பம் நல்லா இருக்கு அந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு சொல்லி யாருக்கோ ஏதோ ஒரு பாதிப்பு செய்யற இவர்கள் நிறைய பேத்துக்கு வந்து தண்டனை கொடுக்க இடம். நீங்க நியாயமான முறையில நியாயம் உங்க பக்கம் இருக்க வேண்டும். இது ஒரு அந்த இடத்துல இருக்க வேண்டிய விஷயம். நீங்களே தவறு செய்துட்டு நீங்களே அடுத்தவருக்கு புடைய பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு அந்த இடத்தில் வந்து தவறான பொய்யான காசை வெட்டி சாமிட்ட வேண்டுனால் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். நியாயம் அந்த இடத்துல போய் இருந்தா நியாய நியாயவாதிக்கு வந்து அங்க தீர்ப்பு வந்து உடனே கிடைக்கும். அதனால சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற பல பேர் கோர்ட்டுக்கு படியேறாங்களோ என்னமோ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு படியேறாங்களோ என்னமோ, தினமும் ஆயிரக்கணக்கில் இந்த கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் கோவிலுக்கு படையெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நியாயம் கிடைக்கும். இந்த நீதிபதி நியாயமான நீதிபதி, எந்தவித பாரபட்சமும் பார்க்காம சரியான முறையில் தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் போய்க்கிருக்காங்க. இன்று நேற்று இல்லைங்க, பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்ன வரைக்கும் போய்க்கிருக்காங்க. இனி வரும் காலங்களிலும் அந்த அம்மன் கோயிலில் போய் எல்லோரும் வேண்டுதல் வைப்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மனா வந்து அந்த சிறுமி உடையாள் என்ற சிறுமி இன்னைக்கு அந்த இடத்தில் ஒரு அம்மனாக வீட்டிலிருந்து சிவகங்கை மாவட்ட மக்களை மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, இந்த மாவட்டம் என்ன எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, அந்த அம்மனை நம்பி வந்து நீங்க வேண்டுதல் வைத்தால் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்.